மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திரு ஆனந்த் சீனிவாசன் அவர்களோடு மீண்டும் ஒரு நேர்காணல். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இரண்டு முக்கியமான செய்திகளை குறித்து பேச வேண்டியிருக்குது. திரு TM Krishna அவர்களை குறிவைத்து அவர் வந்து பெரியாரை பாராட்டி விட்டார் என்பதாலேயே அவருக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த இசை சார்ந்த பட்டத்தை வந்து நாங்க அது வந்து அது சரியா அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை வந்து ரஞ்சனி காயத்ரி என்ற இரண்டு பாடகிகள் இசைக்கலைஞர்கள் ஏற்படுத்துகிறார்கள். ஏன்னா பெரியார் அவர் பாராட்டிட்டாரு, பெரியார் வந்து பிராமணர்களுக்கு விரோதி, எதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ரஞ்சனி காயத்ரி உள்ளிட்டவர்கள் கருத்துக்களை சொல்ல அது ஒரு சர்ச்சையாக இருக்கிறது. பெரியார் உள்ளபடியே அப்படி ஒரு குறிப்பிட்ட சாதிக்கோ சமூகத்திற்கோ எதிரானவராகத்தான் இருந்தாரா அப்படிங்கிறத பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, மிக முக்கியமாக இந்த வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய கார்கள், அந்த கார்களுக்கெல்லாம் வந்து வரி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா உள்நாட்டு கார்களுக்கு வந்து நம்ம வந்து இங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், இங்க இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றை சார்ந்து. ஆனா இப்ப அதுல சில மாற்றங்களை கொண்டு வருகிறது மோடி அரசு. இதனால் வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான கார்கள் இந்தியாவிற்குள் மிக எளிதாக இறக்குமதி செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள், உள்நாட்டு வேலைவாய்ப்பு பெருமளவில் பாதிக்கப்படும் அபாயம் இருக்கிறது என்ற கருத்தும் வந்திருக்கிறது. இந்த இரண்டை குறித்தும் பேச இருக்கிறோம் திரு ஆனந்த் சீனிவாசன் அவர்களோடு. வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். திரு ஆனந்த் வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு முக்கிய பிரச்சனை. முதல்ல வந்து திரு TM Krishna அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சர்ச்சையை பற்றி பேசிடலாம். பெரியாரை வந்து எப்பொழுதுமே ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு, குறிப்பாக பிராமண சமூகத்துக்கு எதிரானவர் என்பது போலவே இங்கே பலரும் ஒரு செய்தியை திருப்பி திருப்பி பரப்புகிறார்கள். உங்களுடைய பார்வை என்ன? TM Krishna விவகாரத்தில் உங்கள் நிலைப்பாடு, உங்கள் பார்வை என்ன?
ஃபர்ஸ்ட் இது வெறும் பெரியாரை மட்டும் குறி வைக்கல, அவங்க TM கிருஷ்ணாவையே குறி வைக்கிறாங்க. TM கிருஷ்ணாவை எது குறி வைக்கிறார்னா, ஒரு சில 10 வருஷமா வந்து TM Krishna என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்த கர்நாடக இசைங்கிறது ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிலேயே சிக்கிட்டு இருக்குது. பாடுறவங்களும் முக்கால்வாசி பேர் அதே கம்யூனிட்டிலேருந்து வராங்க, கேட்குறவங்களும் அதே கம்யூனிட்டிலேருந்து வராங்க. ஆனால் வரலாறு அது மாதிரி இல்லை, இப்போ அது மாதிரி ஆயிடுச்சுங்கிறத அவர் திரும்பி திரும்பி சொல்லிகிட்டே வர்றாரு.
ஓகே.
இந்த இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கர்நாடக மியூசிக்குங்கிறது வந்து தெய்வீக மியூசிக்கு, ஏதோ எங்கள் கம்யூனிட்டிக்கு மட்டும் சொந்தங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
நானும் இந்த ரஞ்சனி காயத்ரியும் ஒரே சமுதாயம்தான்.
ம்.
எனக்கும் வயலின் வாசிக்க தெரியும், எனக்கும் மிருதங்கம் வாசிக்க தெரியும். பட் நான் வந்து அவ்வளோ தூரம் பாண்டித்யம்னா கிடையாது, அவங்கள மாதிரி பாண்டித்யம்னா எனக்கு கிடையாது.
ம்.
பட் எங்கள் வீட்டில் வந்து ஒரு 4 தலைமுறையாக எல்லாருமே கர்நாடக சங்கீதத்தை கேட்குறதும் உண்டு. என்கிட்ட பல பல ஆயிரம் டேப்போட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எங்கள் தாத்தா பாட்டி காலத்துல நாங்கள் கேட்குறது உண்டு. இன்ஃபேக்ட் இந்த மியூசிக் அகாடமியோட ஃபவுண்டிங் மெம்பர்ஸ் 100ல் எங்கள் முன்னோர்களும் ஒருத்தர் உண்டு.
ம்.
அதனால் இந்த மியூசிக் அகாடமியை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கர்நாடிக் மியூசிக் இசையை பற்றி பேசிடுவோம். கர்நாடக இசையை ஒரு 120 வருஷத்துக்கு முன்னாடி பெருசாக தமிழில் கொண்டு வந்தது அப்ரஹாம் பண்டிதர்னு ஒருத்தர்.
ம்.
அவர் ஒரு பெரிய சித்த வைத்தியர். அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் நாடார், திருநெல்வேலியிலேருந்து.
ம்.
அவர் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் செட்டில் ஆகி அவர் தான் முதல்ல இதை கிராமட்டிக்கலாக எழுதினது. இந்த இசையை பிரபலமாக்கினது தேவதாசிகள்,
ஓகே.
கோவிலில் பாடுறவங்கள்லாம். இன்ஃபேக்ட் MS சுப்பலட்சுமியை திட்டாங்க அப்படிங்கிறதும் அந்த லெட்டரில் இருக்குது.
ம். ம்.
அவங்க மதுரையிலேருந்து வந்து தான் இந்த கல்கி சதாசிவம்மா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அப்புறம் அவங்கள பிராமனைஸ் பண்ணிட்டாங்க, பிராமணிக்கல் ஆக்கிட்டாங்க.
ம்.
ஸோ அது வந்து இவர் இதெல்லாம் உண்மையை பேசுனதுனால இவரை பிடிக்கிறது கிடையாது. இந்த பிருந்தா முக்தான் 2 பேர் இருக்காங்க. வீணா தனாம்பால்னு ஒரு லேடி இருக்காங்க.
ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பேசுறவங்களோட குரு இவங்கெல்லாம். பிருந்தா முக்தா, பிருந்தாமா முக்தாமா, வீணா தனா, அவங்க அம்மா வீணா தனாம்பாள், இவங்க எல்லாமே யாருமே பிராமின்ஸ் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் இதில் மோஸ்ட் பாப்புலரான பாடினவர் வந்து ஏசுதாஸ்ன்னு பேர்.
ஓகே. ம்.
ஏசுதாஸ் வந்து ஒரு கிறிஸ்டியன்.
ம்.
அவரையும் இவங்க புறக்கணிப்பாங்க. ஆனால் மக்கள் புறக்கணிக்கல, இவங்க வந்து இந்த கும்பல் புறக்க அவங்கள பைக்காட் பண்ணுவாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் இத்திஹாசம் உண்டு.
ம்.
இவருக்கு செம்பைன்னு ஒரு பெரிய பாடகர் இருந்தார், செம்பை வைத்தியநாத பாகவதர்னு.
ஆமா. ஆமா.
அவர் வந்து ஒரு சங்கீத பிதாமகன். அவர் தான் வந்து இந்த நான் பிராமின்ஸுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடியிலேருந்து.
ம்.
அது மாதிரி இருவரோட சிஷ்யருக்குள்ளதான் இயேசுதாஸ் வந்து அவரோட சிஷ்யன்.
ஒரு வாட்டி வந்து கோவிலுக்குள்ள உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க இயேசுதாச குருவாயூர் கோவில்ல.
ம்.
அவர் குருவாயூர் வாசல்லையே கச்சேரி பண்ணி பலாயிரம் பேர் வந்து கூட்டம் அங்கே சேர்ந்துருச்சு.
ம்.
அதனால இது வந்து வெறும் பிராமணனுக்கு சேர்ந்த சங்கீதம்னு சொல்றது தப்பு.
ஓகே.
செபாஸ்டியன் பிரதர்ஸ்னு ஒருத்தர், செபாஸ்டியன் பிரதர்ஸ் அப்படிங்கிறவங்க தான் மிருதங்கம் தயாரிப்பாங்க. அவங்கள பத்தி ஒரு புஸ்தகம் கூட டிஎம் கிருஷ்ணா எழுதியிருக்காரு.
ம்.
அவங்க வந்து இந்த மாட்டுத்தோலால தான் இந்த மிருதங்கத்தை ரெடி பண்ணுவாங்க. அந்த உண்மையை அவர் புஸ்தகமா எழுதிட்டார்.
ஓகே.
ஸோ இது மாதிரி பல விஷயங்களை டிஎம் கிருஷ்ணா வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது இந்த கும்பலுக்கு பிடிக்கல.
ம்.
இதெல்லாம் சொல்லிட்டு எம்எஸ்ஸை பத்தி தப்பா பேசிட்டாங்க, பல ஆர்டிஸ்டை பத்தி தப்பா பேசிட்டாங்கன்னு. இதுல அப்புறமா என்ன சொல்றாங்க, நீங்க வந்து பெரியாரை வந்து குளோரிஃபை பண்றீங்க, அவர் பிராமணத்தை பத்தி ஜெனசைடு கால் பண்ணார் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல சில முக்கிய பாயிண்ட்ஸ் வந்து, இந்த மியூசிக் அகாடமி ஆரம்பிச்சது இந்திய தேசிய காங்கிரஸோட செஷன்ல சைட்ல ஆரம்பிச்சது இது.
ம்.
இதுல வந்து பல நான் பிராமின்ஸ் இருந்திருக்காங்க. ஷேக் சின்ன மௌலானா, நீங்க வந்து அவர் ஒரு இஸ்லாமியர், அதுக்காக தான் அவர் பேர் சொல்றேன். அமே சொல்லிட்டே இருக்கலாம் நான்.
ம். ம்.
அதனால இது ஏதோ இவங்களுக்கு மட்டும் சொந்தங்கிறது தப்பு.
ஓகே.
தீட்சிதர்னு இந்த மும்மூர்த்திகள்ல தீட்சிதர்னு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
தீட்சிதரோட 4 சிஷ்யங்கள் வந்து பரதநாட்டியம் ஆர்டிஸ்ட் பிள்ளைமார்.
ம்.
ஸோ நீங்க சொல்ற மாதிரி இயேசுதாஸ்ங்கிறவர் ஒரு தலித் கிறிஸ்டியன், தேவதாசிகள், அதுக்கப்புறம் பிள்ளைமார், இது மாதிரி பல பேர் பாடி பல பேர் இதை வந்து பெரிய கலையை வளர்த்துருக்காங்க. இந்த மியூசிக் அகாடமியோட ஃபர்ஸ்ட் செஷன்லேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது ஒரு பெரிய ஆர்டிஸ்டுக்கு சங்கீத கலாநிதின்னு ஒரு அவார்டு கொடுப்பாங்க. அந்த வருஷம் மியூசிக்கை கான்ஃபரன்ஸாக அவர் தான் நடத்துவார். இது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி 75 வருஷத்துக்கு மேலே கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இந்த வாட்டி டிஎம் கிருஷ்ணா கொடுத்தது இவங்களுக்கு பிடிக்கல, அதுக்காக தான் இந்த லெட்டர்.
ஓகே. ஓ!
இப்போ அந்த லெட்டர்ல வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பெரியாரோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு வந்து ராஜாஜி
ம்.
ஆச்சாரியார் தான் அவருக்கு க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு. எனக்கு ராஜாஜியை பிடிக்காது, அது வேற விஷயம். ராஜகோபாலாச்சாரி தான் அவரோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு.
ம்.
அதுக்கப்புறம் 2 பேரும் ரிட்டையர் ஆன அப்புறம் பெரியார் ரெண்டாவது கல்யாணம் பண்றச்ச ஃபோன் பண்ணி ராஜாஜியை தான் கேட்குறாரு, நான் பண்ணிக்கிட்டோமான்னு.
ம்.
அதனால நீங்க வந்து அவர் பிராமண ஜெனசைடு பண்ணியிருந்தார், ஹிட்லர் மாதிரி ஜெனசைட் பண்ணியிருந்தார்னா அப்ப ராஜாஜியே அதை எடுத்திருப்பார். ராஜாஜி அவரோட நண்பராக இருந்திருக்க மாட்டார்.
எஸ்.
நான் சொல்றது இவங்க ரெண்டு பேரோட பீக் பீரியட் முடிஞ்ச அப்புறம் நடந்ததை சொல்றேன் நான்.
ஆமா, ஆமா.
நான் சொல்றது 70களில் நடந்த விஷயத்த சொல்றேன் நான். அண்ட் பெரியார் இழந்து அந்த காலம் போய் இப்போ வந்து ஒரு 55-60 வருஷம் ஆயிடுச்சு. 74ல இறந்தார் அவர். 50 இயர்ஸ் ஆயிடுச்சு அவர் இறந்தே.
ம்.
அன்னைக்கு காலகட்டத்தில் என்ன இருந்தது சூழல்னு எனக்கும் தெரியாது. ரஞ்சனி காயத்ரி பறக்கவே இல்லை.
ம்.
எனக்கு 7 வயசு அவர் இறந்து போறச்சு. எனக்கு இன்னைக்கு 56 வயசு. அவங்களுக்கு அந்த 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 இதே கிடையாது, நாலேஜே கிடையாது. அதனால தெரியாத விஷயத்தை பத்தி பேசுறதே தப்பு. ஃபர்ஸ்ட் இந்த ரஞ்சனி காயத்ரிங்கிறவங்க மெட்ராஸை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களே கிடையாது.
ஓ!
அவங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் பாம்பே.
சரி. ஓகே.
அவங்க வந்து அபங்குன்னு ஒரு பாட்டை பாடுறாங்க.
ம்.
அதை பாடினவரே ஜாதி இல்லை எல்லாம் ஒண்ணுன்னு பேசினவர் அவர்.
ம்.
அப்போ உங்களுக்கு சௌரியம்னா நீங்க அபங் பாடுவீங்க, உங்களுக்கு சௌரியம் இல்லைன்னா நீங்க வந்து இங்க வந்து ஜாதி பேசுவீங்க. ஏன்னா பாம்பேல இந்த ஜாதி பேசினா உதப்பான்.
ம். ஓகே.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
எஸ், எஸ். புரியுது.
நீங்க பாம்பேல உட்காந்து சண்முகானந்தா ஹாலில் உட்காந்துக்கிட்டு நான் அபங்கு பேச மாட்டேன், துக்காராமோட அபங்கு பாட மாட்டேன்னு சொன்னா உத உதன்னு உதச்சு அனுப்புவான்.
ம். ம்.
அபங்கிறது கிருஷ்ணரை பத்தி பாடுறது.
ம்.
இப்ப நீங்க பெரியார் என்னெல்லாம் சொல்றாரோ அந்த துக்காராம் அதுதான் சொல்றாரு.
ம்.
ஜாதி கிடையாது, பிராமணத்துவம் தப்பு, எல்லாமே அதுல வரும்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், அப்ப அபங்கு கரெக்டு, இது தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
எஸ்.
ஸோ ஆக மொத்தம் இது என்னன்னா, தமிழர்களை காட்டி கொடுக்கிற அண்ணாமலை பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இவங்க இதெல்லாம் செய்யறாங்க.
ஓகே.
இங்க தமிழ்நாட்டுல திரும்பி ஒரு பிராமண ஆதிக்கம் வரும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பட் அவங்களுக்கு என்ன புரியலைன்னா, இப்ப இந்த பிஜேபி லிஸ்ட் ஒரு 20 சீட்டு வந்திருக்குது இல்ல,
ம்.
அந்த இது 20 சீட்ல ஒரு பிராமணனுக்கு கூட சீட்டு கிடையாது.
கரெக்ட்.
ரைட்டுங்களா?
ம்.
ஆனா முக்காவாசி சீட்டு அவர் ஜாதி கவுண்டருக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ம்.
அதனால இவங்க ஏதோ ஒரு இவங்க அவன் சும்மாவாவது ஓட்டு வாங்கிறதுக்காக கடவுள் பேரை சொல்றதுனால இவங்களுக்கு ஏதோ இது ஒரு பெரிய நம்பிக்கை.
ம். ம்.
இதே மாதிரி தான் ஜெயலலிதா பின்னாடி போனாங்க அவங்க.
ஆமா.
ஆனா ஜெயலலிதா தான் மேக்சிமம் 69% ரிசர்வேஷன் ஆக்கினது. அதை இவங்க பேசவே மாட்டாங்க.
ஆமா. ம்.
அதாவது கலைஞர் காலத்துல 50% கீழே இருந்த ரிசர்வேஷனை 69 ஆக்கி அந்த 9th ஷெட்யூல்ல கொண்டு போனது ஜெயலலிதா.
ம். ம்.
அது கன்வீனியன்டா குருமூர்த்தியும் பேச மாட்டாரு, இந்த சமுதாயமும் பேச முடியாது.
ம். ம்.
நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சொல்றத வந்து இவங்களால தாங்கிக்க முடியல.
ம். ம்.
இசைங்கிறது வந்து எல்லாருக்கும் காமனானது செந்தில்.
எஸ்.
ஏஆர் ரஹ்மான் என்ன ஜாதி என்ன ரிலிஜன் கேட்டா நம்ம பாட்டு கேட்கிறோம்.
எஸ்.
இல்ல தமிழ் இசையை உலகம் ஃபுல்லா கொண்டு போன இளையராஜாவோட பொலிட்டிக்கல் வியூ பாயிண்ட் நம்ம ஒத்துக்கலையா இருக்கலாம். அதனால அதுக்காக இப்ப இளையராஜாவை நம்ம பர்சனலா வந்து விமர்சனம் பண்றது கிடையாது.
ம். ஆனால் அவருடைய இசையை எல்லோருமே கொண்டாடுறோம்.
எல்லாருமே கொண்டாடுறாங்க.
ஆமா.
இப்பதான் ஒருத்தர் ரெண்டு பேர் விமர்சனம் பண்றாங்க.
ஆமா.
இத்தனை நாளா 80 வயசு வரைக்கும் இளையராஜாவுக்கு வந்து எஸ்பிபியோட சண்டை போட்ட போது கூட யாரும் விமர்சனம் பண்ணல.
ஆமா. அதுவுமே அவருடைய இசையை விமர்சிக்கல யாரும். அவருடைய பொலிட்டிக்கலான நகர்வுகளை தான் விமர்சிக்கிறாங்க. அவருடைய இசையை இங்க யாரும் விமர்சிக்கவே முடியாது. நீங்க சொன்ன மாதிரி இளையராஜாவா இருக்கட்டும், ஏ ஆர் ரஹ்மானா இருக்கட்டும், அதற்கு முன்பு எம்.எஸ். விஸ்வநாதனா இருக்கட்டும், இவர்கள் யாருமே நீங்க சொல்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட முன்னேறிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லையே.
அப்புறம் அதே மாதிரி நான் கண்ணதாசனா இருக்கட்டும், அண்ட் இந்த எங்க சமுதாயத்துல இருக்கிற பெரிய கவி வந்து மகாகவி பாரதியார்.
எஸ். எல்லாருமே. எஸ்.
அவரே என்ன சொன்னாரு, பூனல் எல்லாருக்கும் போடுங்கன்னு தான் சொன்னாரு.
ம்.
அவரே எல்லா சமத்துவம்னு பேசினார்.
ம்.
அதாவது இவங்களுக்கு இமேஜினரியா என்ன ஃபீலிங் நான் செந்தில், ரிசர்வேஷன்னால இவங்க எல்லாத்தையும் இழந்தது தான் பேசுறாங்க.
ம். சரி.
பட் நான் என்னோட சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்றது, எவ்வளோ பிராமணர்கள் சாப்பாட்டு கட்டப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி.
ம். ம்.
அதாவது 2% இல்லாட்டா 3% ஆஃப் our population இருக்கும்.
ம்.
1000 பிராமணர் இருந்தாலும் ஒரு 25 பிராமணர் கூட சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட மாட்டாங்க.
ம்.
ஸோ அதனால எனக்கு ரிசர்வேஷன்னால எல்லாம் போச்சு அப்படின்னு நீங்க சொல்றது தவறு.
ம். ம். எஸ்.
அண்ட் நான் 3% ஆஃப் the பாப்புலேஷனாக இருந்து எனக்கு 50% ஆஃப் எல்லா பவரும் எனக்கிட்ட வரணுங்கிறதும் தப்பு.
ம். எஸ்.
இதை தான் இவங்க புரிஞ்சுக்க மாட்டேன். இவங்க எங்களுக்கு எங்கள் கம்யூனிட்டிக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்னா, இப்போ நான் வந்து 4வது தலைமுறையாக படித்தவன்.
ம். ம்.
இப்போ நான் டிகிரி வாங்கினது பார்த்தீங்கன்னா நான் 4வது தலைமுறை.
ம்.
ஸோ எங்களுக்கு 4 தலைமுறையாக ஆங்கிலம் தெரியறதுனால என் பாண்டித்யம் பெட்டராக இருக்கும் மற்றவங்களோட.
ம்.
பட் இன்னைக்கு இந்த ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் அந்த ரைட் உண்டு.
எஸ்.
அதை நாங்கள் எக்ஸ்க்ளூசிவா இப்போ வச்சுப்போம்னு சொல்றது தான் தவறு.
Yes yes yes.
அதுக்கு இந்த கடவுளை யூஸ் பண்றது, பாட்டை யூஸ் பண்றது, இதெல்லாம் யூஸ் பண்றது.
கண்டிப்பா. <laughs> ஆமா, அது மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது ஒரு பெரிய பாடத்தை அவர்களுக்கு கற்பிக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். நம்ம இன்னொரு ரெண்டாவது முக்கியமான இன்னொரு செய்தியும் பேச வேண்டியிருக்கு திரு ஆனந்த். இந்த குறிப்பாக வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கார்ஸ் அல்லது இன்னும் பிற வாகனங்களை வந்து சீனா அல்லது யூஎஸ் போன்ற நாடுகளிலிருந்து இங்கே இறக்குமதி செய்கின்ற போது அதுக்கு நிறைய வரி இருக்குது. ஆனா இப்ப அதுல நிறைய ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்குது கவர்மெண்ட், ஒன்றிய அரசு, பாஜக அரசு. இதனால் ஏராளமான வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாகனங்கள் இங்கே தொழிற்சாலை இல்லாமலேயே இங்கே இறக்குமதியை பண்ணிடலாம் ரொம்ப எளிதாக. அப்படி இறக்குமதி செய்யப்படுகின்ற பொழுது இங்க இருக்கக்கூடிய கார் உற்பத்தி தொழிற்சாலைகள் நிறுவனங்களுக்கு பெருத்த சிக்கல் ஏற்படும். அது உள்நாட்டில் அந்த நிறுவனங்களை வந்து ஒரு பெரிய மூடக்கூடிய நிலைமைக்கு தள்ளிடுச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு உள்ளிட்டவை பாதிக்கப்படும் ஒரு கருத்து வந்திருக்குது. அது என்ன சிக்கல் என்னங்கிறத தெளிவா மக்களுக்கு விளக்குங்க.
நம்ம இதெல்லாம் மூடாது, ஃபேக்டரிக்கெல்லாம் மூடாது.
ம்.
பட் இது பணக்காரர்களுக்காக செய்யப்பட்ட ஒரு பாலிசி.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக ஒரு செல்வந்தர் வந்து அவர் பையனுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே கொண்டாடினார், நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அப்போ வந்து அவரோட பிரைவேட் ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டெல்லாம் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
ஆமா.
அவரே அவர் ஒரு ஜூ திறக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
எஸ்.
இப்போ நான் நீயும் வீட்டில் விலக வச்சா பிடிச்சி உள்ள தள்ளிடுவான் ஜெயிலுக்கு.
ஆமா.
ஆனால் அவருக்கு ஜூ வச்சுக்கிறதுக்கே பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ இந்த செல்வந்தர்களுக்கெல்லாம் இங்கே tesla car வச்சுக்கணும்னு ஆசை.
ம்.
இப்போ இந்த டெஸ்லா காருங்கிறது வந்து பயங்கரமான காஸ்ட்லியான காரு, நியர்லி 1 கோடி ரூபா இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு மேலே டியூட்டி போடுவான். ஸோ 2 கோடி ரூபா ஆகிடும்.
ம்.
அண்ட் இப்போ மோடிக்கு என்ன இப்போ சொல்லணும்னு நினைக்கிறாருன்னா, பிரதமர் மோடி இந்தியாலையும் டெஸ்லா பண்ணணும்னு சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
அதனால இப்போ டெஸ்லாக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாலிசி போட்டிருக்கிறாரு.
ம்.
அதாவது நீங்கள் $35,000 மேலே இருக்கிற கார் நீங்கள் 40ன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம்.
அப்போனா 40,000 இன்ட்டு 80ன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போனா 4 லட்சம், 4 லட்சம்னா 40 35 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிற காருக்கு இன்னைக்கு நீங்கள் கஸ்டம்ஸ் டியூட்டின்னு போட்டிங்கன்னா 75% போடணும்.
ம். ம். ஓகே.
இப்போ 40 லட்சம் கார்னா 35 லட்ச ரூபா டியூட்டி போடணும்.
ம்.
இப்போ மோடி என்ன சொல்றாரு, 8,000 வண்டியை நீங்கள் 15% டியூட்டியில் இறக்கிக்கங்கிறாரு.
ஓகே.
அப்போ அதுக்கு வந்து ஒரு 60% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாரு.
ம்.
அந்த டிஸ்கவுண்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா 4000 கோடி இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்.
அதை நீங்கள் 3 வருஷத்துக்குள்ளே பண்ணிடணும்.
ஓகே.
50% டொமஸ்டிக்காக இருக்கணும் வேல்யூ அடிஷனு.
ம். ம்.
அது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் டாக்ஸ் பெனிஃபிட் கொடுக்குறோம்.
ம்.
இந்த கஸ்டம்ஸ் டியூட்டியை 15%க்கு நீங்கள் கொண்டு வந்துக்கலாம்னு.
ஓகே.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஒரே கம்பெனிக்கு 40,000 வண்டி காரு டியூட்டி இல்லாமல் கொண்டு வரலாம், கம்மி டியூட்டியில்.
ஓகே.
ஸோ இப்போ டெஸ்லாக்காரன் சொன்னால் போதும், நான் இந்தியாவில் திறக்க போகிறேன் அப்படின்னு எனக்கு ஐடியா இருக்குன்னு சொன்னார்னா 40,000 காரை அவர் சீப்பாக டியூட்டி இல்லாமல் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரலாம்.
ம். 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 ஓகே.
இப்போ இங்கே இருக்கிற கம்பெனிலாம் என்ன, இந்தியாவில் இப்போ இந்தியன் கம்பெனி 2 பேர் தான் மெயினாக வந்து எலக்ட்ரிக் கார் பண்ணுறாங்க.
ம்.
ஒன்று டாட்டா பண்ணுறான், ஒன்று மஹேந்திரா பண்ணுறான்.
ம்.
அப்புறம் எம்ஜி மோட்டர்னு ஒரு சைனீஸ் கம்பெனி பண்ணுறான்.
ம்.
பிஒய்டின்னு இன்னொரு சைனா கம்பெனி இம்போர்ட் பண்ணுறான்.
ம்.
இந்த பாலிசி பிஒய்டிக்கும் டெஸ்லாக்கும் ஃபேவர் பண்ணும்.
ஓகே.
பட் இது டாட்டாவை ரொம்ப அடிபடாது, டாட்டாவோ மஹேந்திராவோ அடிபடாது.
ம்.
ஏன்னா காரோட விலை டாட்டாது 20 லட்ச ரூபாய்க்கு உள்ளதான்.
ம்.
இந்த பாலிசி 40 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிற காரு.
ஓகே.
ஸோ இதில் பேசிக்லி என்னன்னா அவரோட நண்பர்களுக்கு ஃப்ரீயாக நீங்கள் டியூட்டி கட்டாமல் கார் இம்போர்ட் பண்ணிக்கலாங்கிறாரு.
Okay, okay.
இப்போ என்னோட நண்பர்கள் 40,000 பேருக்கு யாருக்கெல்லாம் tesla car வேணுமோ,
ஓகே.
ஒரு இப்போ 40 லட்ச ரூபானா 35 லட்ச ரூபாய்க்கு கார் கட்டி டியூட்டி கட்டி எடுத்துன்னு வராமல் 40 லட்ச ரூபாய்க்கு 6 லட்ச ரூபா கட்டி டியூட்டி கொண்டு வாங்கன்னு சொல்றாரு.
ம். ஓகே.
இது பணக்காரங்களுக்கு கொடுக்குற ஒரு ரிலீஃப்.
பட் அதுக்கு பதில் தான் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும்னு சொல்றாங்களே, இந்தியாவுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணணும் அந்த நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இந்தியாவுடைய பொருளாதாரம் உயரும்.
அது 3 வருஷம் கழிச்சு தானே.
3 வருஷம் கழிச்சு.
ஆமா, 3 வருஷத்துக்குள்ள பண்ணணும்.
ஓ, 3 வருஷத்துக்குள்ள பண்ணணும். ஓகே.
அதுக்கு தான் இன்சென்டிவும் கொடுக்குறீங்கல்ல,
ம்.
அதுக்கும் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க.
ஓகே.
அண்ட் இப்போ ஐபோன் வந்து இந்தியாவில் தயாரிக்கிற ஐபோனு துபாய்லேயும் அமெரிக்காலையும் இந்தியாவோட சீப்பாக கிடைக்குது.
ம்.
இப்போ வந்து மேட் இன் இந்தியா ஐபோனு துபாயில் வந்து இந்தியாவோட 10,000 ரூபா 15,000 ரூபா விலை கம்மி, அமெரிக்காவில் 30,000 ரூபா விலை கம்மி.
ஓகே.
அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுங்கன்னா உங்கள் மேலே வரியை ஏற்றி ஆப்பிள் காரனுக்கு இன்சென்டிவாக கொடுத்து வெளிநாட்டுக்கு நம்ம சப்ளை பண்ணுறோம்.
ம்.
இன்னைக்கு ஒரு பெரிய நேற்று நடந்ததை ஒன்று ஒன்று பாயிண்ட்டை சொல்லி முடிச்சுக்கிறேன் நான்.
ம்.
ரூபா தபால்னு குறைஞ்சிருக்கும். நேற்று நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில.
ஆமா, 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 ஆமா.
83 ரூபா 65 பைசா ஆயிடுச்சு.
ஆமா.
அதே சமயத்தில் தங்கம் வந்து 6500 தாண்டிடுச்சு.
ஆமா.
5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தங்கம் விலை 3200 ரூபா.
ம்.
இன்னைக்கு 6500 ரூபா விலை.
ம்.
தங்கத்துக்கு யூஸ் ஒன்றும் கிடையாது, வெறும் நகையாக தான் வச்சுக்கணும்.
ம்.
அப்போ விலைவாசி எவ்வளோ ஏறி இருக்குன்னு நம்மளுக்கு காட்டுறது தங்கத்தின் விலை.
ம்.
அவர் சொல்றாரு இந்தியாவில் விலைவாசியே ஏறலன்னு.
ம்.
இந்தியாவில் விலைவாசி ஏறலைன்னா ஏன் தங்க விலை டபுள் ஆயிடுச்சு?
ஓகே.
அண்ட் ரூபாவோட விலை ஏன் அதிபாதாளத்துக்கு போயிருக்கு?
நீங்க திமுக வந்து தங்கத்தின் விலையை குறைப்போம் என்று வாக்குறுதி கொடுப்பார்களா அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் கேட்டிருக்காரு. தங்கத்தோட விலையெல்லாம் அப்படி நீங்க நினைச்ச மாதிரிலாம் குறைக்க முடியுமா? அது யாரு கையில இருக்குது?
தங்கத்தின் விலை வந்து அமெரிக்கா கையில இருக்கு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு வெள்ளச்சட்டை சாமியார் இருந்தாரு, 5 ரூபாய்க்கு டாலர் தரேன்னாரு, எப்போ 5 ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க?
ம்.
ரஞ்சினி காயத்ரி சொல்லுவாங்களா?
ம்.
தெரியாத பெரியாரை பத்தி பேச வந்தவங்க
ம்.
அந்த சாமியாரை பார்த்து 5 ரூபாய்க்கு என்னைக்கு டாலர் கொடுப்பாங்கன்னு கேட்பாங்களா?
Yes, yes, yes.
இல்ல நம்ம கேட்கலாம். இல்ல குருமூர்த்தி பதில் சொல்லுவாரா 5 ரூபாய்க்கு என்னைக்கு டாலர் கொடுக்குறேன்னு?
ம்.
ஊருக்கு உபதேசம் பண்றவர், ரஜினிக்கு அட்வைஸ் பண்றவர் 5 ரூபாய்க்கு என்னைக்கு தங்கம் டாலர் கொடுப்பேன்னு சொல்லுவாரா?
ஓகே. ம். எஸ்.
இல்ல அண்ணாமலை சீப்பா கொடுப்பாரா டாலர்?
ம்.
இல்ல அண்ணாமலை பதில் சொல்லுவாரா அதுக்கு?
ம். அண்ணாமலை தான் சொல்லிட்டாரு, பதில் சொல்லியிருக்காரு இந்த கேள்விக்கு.
என்ன
கோயம்புத்தூர்ல 2 டிகிரி முதல் 3 டிகிரி வரை நீங்க எல்லாம் சேர்ந்து எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து வேலை ஏத்தி விட்டுருக்கீங்கன்னு இருக்காரு.
என்னது?
கோயம்புத்தூர்ல 2 டிகிரி முதல் 3 டிகிரி வரை வெயில நீங்க எல்லாம் சேர்ந்து ஏத்திட்டீங்களாம். வெயில் அதிகமானதுக்கு நீங்க எல்லாம் தான் காரணங்கிறார்.
சரி, எப்படியா?
அது தெரியல.
அங்க மரத்தை வெட்டினதெல்லாம் அவரோட ஜக்கி வாசுதேவ் தானே.
திமுகவும் காங்கிரஸ் தான் காரணம்னு இருக்கிறார். வெயில் அதிகமாக்கிட்டீங்க.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்ப ஜக்கி சரி, அப்ப இந்த ஜக்கி வாசுதேவோட நிலத்தெல்லாம் பிடிங்கி திரும்பி கொடுத்துருவாரா?
ம். ஓகே.
அந்த ஆனைமலை பக்கத்துல ஜக்கி வாசுதேவ்னு ஒருத்தர், ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு,
ஆமா, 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 ஆமா. இப்ப நிறைய தொடர்ச்சி அங்க இருக்கிறவங்க மர்மமான முறையில் எங்கிருப்பவர்கள் காணாமல் போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது.
அந்த நிலத்தை மீட்டு கொடுப்பாரா?
ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் அவர் நடத்துற நிகழ்ச்சி எல்லாமே அவர் தான் பயங்கர வைரல் ஆயிடுச்சே.
அப்ப அதை கொடுத்துருவாரு, அந்த நிலத்தை திரும்பி பெற்று கொடுத்துருவாரா?
ஓகே.
அவர் வெட்டின மரத்துக்கெல்லாம் கணக்கு சொல்லுவாரா அண்ணாமலை?
பட் அப்படி சொல்றாரு. 2 கேள்வி இந்த தேர்தலில் உங்களுக்கு காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் கிடுக்குப்பிடி கேள்விகளாக 2 கேள்வி போட்டிருக்காங்க. ஒன்னு பிரேமலதா விஜயகாந்த், இதெல்லாம் சொல்றீங்களே தங்கத்தோட விலை ஏத்துவீங்களா அப்படின்னு ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்காரு. இன்னொன்னு அண்ணாமலை, நீங்கெல்லாம் வந்து வெயில ஏத்தி வெயில கொஞ்சம் அதிகமாக்கி விட்டீங்கன்னு இருக்காரு.
ஆமா, ரெண்டு கேள்விக்கும் பதில்.
சரி
பிரேமலதா மேடம், உங்க சாமியார் ஒருத்தர் சொன்னார் டாலர் 5 ரூபாய்க்கு கொண்டு வரேன்னு.
சரி
டாலருக்கு 5 ரூபாய்க்கு கொண்டு வந்தா தங்கம் 2000 ரூபாய்க்கு தரணும்.
சரி. ஓகே.
என்னது?
டாலர் 5 ரூபா வந்தா தங்கம் 2000.
பிரேமலதாவோட ஃப்ரெண்டு சாமியார் ஒருத்தர் இருந்தார்ல,
ஆமா ஆமா
டாலருக்கு 5 ரூபாய்க்கு தரேன்னார்ல,
ஆமா ஆமா ஆமா.
அந்த வாக்குறுதி பண்ணா நான் தங்கம் 2000 ரூபாய்க்கு இன்னைக்கே தரேன்.
ஓகே.
ஜக்கி வாசுதேவ் வெட்டின மரத்துக்கெல்லாம் இவர் திரும்பி மரம் நட்டார்னு வைங்க,
ம்.
திரும்பி டெம்பரேச்சர்லாம் குறைஞ்சிரும்.
சரி, இருந்தாலும் பார்ப்போம் அதெல்லாம் செய்யறாங்களா அப்படின்னு. கொஞ்சம் வெயில் அதிகமாக தான் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன் நானும் கோவையில். அதனால் கூட அண்ணாமலை அப்படி பேசியிருப்பாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கூட எழுகிறது. திரு ஆனந்த், உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் கருத்துக்களை இரண்டு முக்கியமான விடயங்களில் உங்கள் கருத்துக்களை ஆழமாக தெளிவாக பதிவு செய்தீர்கள். Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி.
நிறைய சொந்தங்களே, திரு ஆனந்த் அவர்களுடனான இந்த நேர்காணலை அவர் மிக தெளிவாக இரண்டு முக்கிய விவகாரங்களை குறித்து சொல்லியிருக்கிறார். அதிலும் அந்த வெளிநாடுகளிலிருந்து கார்கள் இறக்குமதி செய்வதில் வரியை குறைத்திருக்கிறது ஒன்றிய அரசு, இது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டிய ஒன்றிய அரசு அல்லது பாஜகவினரும் நிச்சயமாக வழக்கம் போல் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல போவதில்லை. ஆயினும் கேள்வி கேட்பது நம் கடமை. அந்த கேள்வியை உரக்க கேட்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.